நமோ ஹிமாலயா. ஒரு பிரேக் அப்புறம் நம்ம பார்க்குறோம்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம பிஹைண்ட் the screens நம்ம கொஞ்சம் வேலைகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. எனர்ஜி நம்ம கொஞ்சம் இழுக்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்துக்காகவும் தான் இந்த ஒரு ஷார்ட் பிரேக் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. சில இடத்துக்கு நம்ம போக வேண்டியது இருக்குது. எடுத்து முன்னாடி வச்சுட்டு அதை அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அது நான் பண்ணுறது இல்லை. நான் எப்பயுமே வந்து டெய்லி பேசிஸில் வந்து லோட் பண்ணிகிட்ருக்கிறதுனால என்னால் வந்து சரியாக லோட் பண்ண முடியல, ரெக்கார்ட் பண்ண முடியல. சரி, ஓகே. ஸோ ஃப்ரெஷ் எனர்ஜெட்டிக் என்ன பார்க்கலாம். Yes, back to the form. Time ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னா பொருள் உலகத்தோடையே ஒன்றோடு ஒன்றாகி போய்கிட்டே இருக்கீங்க. சில பேரை நம்ம மீட் பண்ணும்போது பார்க்குறோம், நிறைய பேர் குறை சொல்கிறது ஒன்று, கொடுத்துருக்கிறது த்ரீ டி வாழ்க்கையில் நீங்கள் தேர்ந்தெடுத்த ஒய்ஃப், நீங்கள் தேர்ந்தெடுத்த ஹஸ்பண்ட். நான் எங்கள் ஹஸ்பண்டை தேர்ந்தெடுத்தேன்? வீட்டில் பார்த்தாங்க, இல்லை அதுவாக அமைஞ்சுது, ஜாதகம் பார்த்தேன், இதை பார்த்தேன், அதை பார்த்தேன், எல்லாத்துலேயும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு complain பாக்ஸை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ நீ வாழ்க்கையில் நீ எல்லாம் complain பண்ணதே இல்லையா அப்படின்னா ரொம்ப எப்படி சொல்கிறதுனா complain பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு complain பேசிஸ் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு விஷயம் சால்வ் ஆகுதுன்னா அதுக்கு இம்மீடியட்டாக அந்த க்ரெடிட்டை நான் எடுத்துக்கிட்டதே கிடையாது. என்னமோ ஒரு எனர்ஜி அதை நம்மளுக்கு வந்து அந்த ஃபார்ம் வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு போகுதுன்றது மட்டும் எனக்கு அப்போவே எனக்கு அந்த எண்ணங்கள் வந்து லைட்டாக இருக்கும். பட் அதை வந்து நான் வந்து அதிகமாக நான் யோசிச்சது இல்லை, என்னவா இருக்கும் அப்படின்லாம் தெரியலை. ஸோ என்னோடய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் நான் என்ன கோ த்ரூ பண்ணுறதை வந்து நான் உங்களுக்கு தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சரி, உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபார்மில் வரலாம், திடீர்னு வரலாம், ஸ்லோவாக வரலாம், எப்படி வேணால் வரலாம். சரி, back to the point, complain பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஐயோ, நீங்கள் தான் ஏன் எல்லாமே தேர்ந்தெடுத்தீங்க சொல்கிறது வேணால் ஏதோ ஜோக்காக இருக்கலாம். என்னது நான் தேர்ந்தெடுத்தேனா, இந்த ஸ்கூலையா நான் தேர்ந்தெடுத்தேன், இந்த காலேஜா? எஸ், எல்லாமே நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஒரு பெஞ்சில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துருக்கீங்க ஒரு கிளாஸ்லனா அது எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அப்போ இங்கே ஃப்ரீ வில்லே இல்லையா? அப்போ நான் இங்கே சுயமாக இங்கே எதுவுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டால் அது அது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், கொஞ்சம் கவனிங்க.
உங்களுக்குன்னு ஒரு கார்மிக் பாயிண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். மேலே நீங்கள் மேலேருந்து கீழே வரும்போதே ஒரு பேகேஜ் மாதிரி நீங்கள் தூக்கிட்டு வந்திருப்பீங்க, சரியா? இப்போ நல்ல கார்மிக் பாயிண்ட்ஸ்னே வச்சுக்கலாமே, நல்லதாகவே நீங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இங்கே கீழே வந்து நீங்கள் பண்ணக்கூடிய செயல், நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வினை இருக்குது பார்த்தீங்களா, அந்த செயலோட அந்த வினை, அந்த இன்டென்ஷன், அதெல்லாம் சேர்த்து இன்னொரு ஒரு புது பேக்கேஜ் ஒன்று க்ரியேட் ஆகிருக்கும். அந்த பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரியும் உங்கள் பழைய நீங்கள் பழைய பேக் ஒன்று கொண்டு வந்தீங்கல்ல, அந்த பேக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸையோ கூட்டி கழித்து பார்த்து இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கூலோ இல்லை உங்களுக்கு ஒரு பெஞ்சோ கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது, இப்போ இருக்கிற இந்த ப்ரெசண்ட்டை கவனிங்க. ப்ரெசண்ட்டில் வாழாமல் எங்கேயோ பாஸ்டில் தொங்கிக்கிட்டோ இல்லை ஃப்யூச்சரில் நடக்க போகிறதையோ நினச்சிக்கிட்டோ அங்கே போய் தொங்காதீங்க. ப்ரெசண்ட்டில் இருங்கன்னு சொல்கிறதுக்கு மாபெரும் உள்ள ஒரு பின்னோக்கம் இதுதான். ஏன்னா ப்ரெசண்ட்டில் நம்ம இருக்கும் போது தான் நம்ம கொண்டு வந்த பேக்கேஜ் கண்டிப்பாக மறந்துருக்கும். அட்லீஸ்ட் புது பேக்கேஜாக நம்ம ஒரு பேக்கை தூக்கிட்டு சுற்றுறோம்ல. இப்போ இந்த லைஃப் ஃபார்மில், இந்த ஹியூமன் பீயிங் ஃபார்மேட்டில், இந்த உலகத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், யார்கிட்ட பேசுகிறோம், யார்கிட்ட சண்டை போடுறோம், எங்கே திருடுறோம், லைக் எல்லாமே ஒரு பேக்கேஜ் அட்லீஸ்ட் அந்த பதிவுகளாவது உங்களுக்கு இருக்கும்ல, அதுல இருந்தாவது மீண்டு வாங்கன்னு சொல்கிறது. இன்னொரு செயல், தப்பான செயல் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அதெல்லாமே கொண்டு வந்து பார்க்கணும். அதையும் பார்க்க மாட்டேன், பழைய பேக்கேஜும் காணா அப்படின்னா கடைசியில் ஒரு நாள் குழியில் போட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு புண்ணியமே கிடையாது, ஃபுல்லாக பாவமாக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ நாள் இவ்வளோ பிரெத் இவ்வளோ ப்ரீதிங் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அது என்ன சீக்ரெட், எதுக்காக அப்படின்றதே தெரியாமல் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபுட்டு கொடுக்குறாங்கன்னா அது எதுக்குன்னே தெரியாமல் சாப்பிட்டுட்டே இருப்பீங்களா? அதில் பாய்சன் கலந்தாலும் ஓகே தானா? அப்படி தான் இருக்குது நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையும், எதுக்குன்னே தெரியல. ஒரு சில பேருக்கு சொன்னால் கூட புரிய மாட்டேங்குது. அவங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்க்குறதுன்னு எனக்கு தெரியல தெரியல சீரியஸாக தெரியல. நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அது கேட்குற தன்மையே இல்லை, அப்புறம் எங்கே போய் ஃபாலோ பண்ண போகிறாங்க? சரி, சொல்கிறது மட்டும்தான் என்னால் முடியும். ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறதும் போகாததும் திருப்பியும் உங்கள் புது பேக்கேஜில் திருப்பி திருப்பி மல்லிகை ஜாமான் மாதிரி போட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் பேக்கோட அந்த கைப்பிடி அந்துரும், அதுதான் உங்கள் டெத். அது முடிஞ்சிருச்சும் கொண்டு போய் அந்த பேக் ஓப்பன் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக மைனஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும். திருப்பி சுற்றி இங்கே விடுவாங்க, இல்லை நீங்கள் என்ன பண்ணி தொலைச்சிங்களோ சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். பல இது இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையான்றது ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்துட்டு ப்ரெசண்ட்டில் இருக்க ட்ரை பண்ணுங்கள். Please don't complain on everything. எப்போ பார்த்தாலும் ஒரு complain பாக்ஸ் மாதிரியே பார்க்கக்கூடாது. ஒருத்தவங்க வராங்கன்னா ஐயோ இது இது எப்பயுமே இது complain தான் பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே இருக்கக்கூடாது.
கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்வேன் நீங்கள் நினச்சிங்களா? அப்படிலாம் இல்லை, இங்கே டைம் ரொம்ப கம்மியாயிட்டே வருது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் twenty twenty four twenty twenty five இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. இந்த ஃபோட்டான்ஸ் வந்து ஏகப்பட்டது இங்கே ஷவர் ஆகிட்டு இருக்கு இந்த பிளானெட்டில். அது யாருக்குமே தெரியலை. ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக தெரியும், இந்த பாத்தில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு டியூரேஷன் பீரியட் ஆஃப் ஏரால நம்ம வந்து இருக்கோம் அப்படின்றத அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். எஸ், மெடிடேஷன் பண்ணுங்க, கருணையில இருங்க, தானம் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது ஒரு வழியிலையாவது பிடிங்க. பிடிக்கலன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதுதான் சொல்லணும்னு தோணுச்சு. Because complaint box நிறைய பார்க்குறனால complain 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 சுற்றி சுற்றி ஒரே கம்ப்ளைண்ட்டே கேட்குற மாதிரி இருக்குது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாகவாது கேட்கலாம். ஆல்வேஸ் ரிலேஷன்ஷிப் தான். ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக பற்றி அதை பற்றி நம்ம பேசணும், நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி நம்ம வீடியோவில். வர ஃபோர்த் கம்மிங் வீடியோஸ்லையும் கண்டிப்பாக நம்ம அதை பற்றி கொஞ்சம் இன் டெப்த்தாக நம்ம பேசுவோம். லைட்டோட ஒன் is with light. தயவு செஞ்சு லைட்டோட போய் சேருங்க. மெய்யான ஆற்றலை நோக்கி போங்க. பொய்யான ஒரு ஆற்றலை நோக்கி, அதாவது கெட்ட கெட்ட எனர்ஜிஸோட போய் சேர்க்கையில் சேர்ந்தீங்கன்னா மெய்யான ஆற்றலை கண்டிப்பாக ஒரு திரை மாதிரி போட்டு மூடிரும், உங்களால் பார்க்கவே முடியாது. மெய்யான ஆற்றல் நோக்கி ஓடுங்க, கண்டிப்பாக அந்த ஆற்றல் உங்களை காப்பாற்றும். One is with light. Namo Himalaya.